பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்கி புரட்டாசி கிழமை சனிக்கிழமை முதல் விரதங்க. அதை வந்து எப்படி சமைக்கிறோம், எப்படி சாப்பிட்றதுக்கு எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி எல்லாத்தையுமே என்னென்ன செய்ய போகிறேன் எல்லாத்தையும் பற்றியுமே உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் இதில் காமிக்கிறேன், பாருங்கள். ஒன்று ஒன்றா செய்கிறதையெல்லாம் நான் காமிச்சிட்றேன், பாருங்கள் வீடியோவை பாருங்கள். அடுப்பெல்லாம் மொழுகி அழகாக கோலம் போட்டு அழகாக ரெடி பண்ணிட்டேன். தாமரைப்பூலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தாமரைப்பூ வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பூ. அது வந்து நம்ம அடுப்பங்கரையில் இந்த மாதிரி கீழே போட்டிங்கனாவோ இல்லை எங்கே போட்டிங்கனாவோ மகாலட்சுமியே நம்ம வர்றது மாதிரி அப்படியே ஒரு ஐதீகம். அதனால தான் தாமரைப்பூ போட்டிருக்கேன். நான் வந்து நாலு விரதம் வருது, நாலு விரதத்துக்கு வேறு வேறு மாடலில் கோலம் போடுவேன். அப்புறம் கேஸ் அடுப்பும் சுத்தம் பண்ணி அழகாக கோலம் போட்டு குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ என்னென்னா ஒலை வச்சுருக்கேன், சாதத்துக்கு ஒலை வச்சுருக்கேன். கேஸ்லேயும் அதுலேயும் தான் சமைக்க போகிறேன். இதில் வந்து பொங்கலுக்காண்டி கொஞ்சமாக பால் வச்சுருக்கேன். இது பால் பாயசம், அதுக்கு ரெடி பண்ண பால்லே செய்வோம்னு வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணுவோம். தண்ணி கொதிச்சிருச்சு பொங்கலுக்கு. நம்ம கொண்டக்கடலை பருப்பும் பச்சரிசியும் போடுவோம். முதல் நாள் நாளை பொங்கல் பெருமாளுக்கு வச்சு செய்வோம்னு கொஞ்சமாக ரெடி பண்ணியிருக்கேன். பொங்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வேகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். பொங்கலை பாருங்கள், அப்படியே பொங்கி பொங்கி ஊற்றிக்கிட்டு கிடக்கு. பொங்கல் அரிசி போட்டோடனே நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடணுங்க, இல்லாட்டினா அடி பிடிக்கும். அதனால் பொங்கல் எப்போ நீங்கள் அரிசி போட்டிங்கனாலும் கிண்ட ஆரம்பிச்சிருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ பாயசம் இந்த பாயசத்துக்கு பால் கொதிச்சுட்டு சேமியா சேர்ப்போம். பாயசம் சேமியா செஞ்சாலும் இந்த சே இந்த சேமியா தான் வாங்கி போடுறது. இது வந்து குழையாது, நல்லா உப்பி பெரிய சேமியாவாக இருக்கும். வந்தோடனே நல்லாயிருக்கும், ஃபேவரட் மாதிரி இருக்கும். அதனால் இதான் போடுவேன்.
இது எல்லாமே நம்ம தம்பிங்க பரிசு வாங்கின ஜாமான் தான் அவ்வளவும். பாயசத்துக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். நல்லா சின்ன குண்டானாக இருக்குது, போதும். நாங்கள் நாலு பேர் தானே வீட்டில். பாயசத்துக்கு வெல்லம் சேர்ப்போம். வெல்லத்தை பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு. பாயசத்துக்குள்ள சாரி பொங்கலுக்கு கொஞ்சம் அரிசி தானே போட்டிருக்கோம். மூணு வெள்ளைக்கட்டி போட்டிருக்கேன், போதும். ரொம்ப இனிப்பாக இருக்கும். வேகட்டும். பொங்கலுக்கு கொஞ்சம் ஏலக்காய், பாயசத்துக்கு கொஞ்சம் ஏலக்காய், ரெண்டும் ரெண்டு அடுப்பில் ரெடியாக இருக்குது. அதனால் பக்கத்துலேயே போட்டுருவோம். சில்வர் குண்டானால அடுப்பில் வைக்க முடியலை, கறி பிடிச்சிரும். போயிட்டு இறக்கிட்டு முந்திரியை வறுத்து கொட்டுவோம். இந்த முந்திரி வறுக்க கடாய் வச்சுட்டேன். இப்போ கடாய் வச்சுட்டேன். இப்போ நெய் விடுவோம். முந்திரி அப்படியே வறுத்துட்டோம். பாயசத்தில் கொஞ்சம் போட்டு பொங்கல்லையும் கொஞ்சம் போட்டுருவோம். திராட்சை வந்துடுச்சு. பாயசத்துக்கு போட்டாச்சு. மிச்சரை பொங்கலுக்கு போட்டுருவோம். கொஞ்சம் தேங்காய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நெய் மிச்சம் இருக்குது, அதில் போட்டு அப்படியே கிண்டி பாயசத்துக்கு செய்யாது பொங்கலுக்கு சேர்த்துருவோம். நாறு மாதிரி கிடக்கும். தேங்காவை முன்னாடியே போடணும், அப்போ தான் அதோட சேர்ந்து சலிக்காமையும் பொங்கல் ரொம்ப நேரம் இருக்கும். ஓ கடைசியாக போடக்கூடாது. தேங்காயை வந்து கொஞ்சம் வெந்துட்டு இருக்கையிலே போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இறக்கிடுவோம். முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. கடுகு போட்டு பூண்டு ரெண்டு நசுக்கி போட்டு கொண்டைக்கடலை பருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செம்மையாக ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் வதங்கட்டும். இருச்சு. இப்போ நம்ம தேவையான முட்டைக்கோசுக்கு தேவையான தேங்காயை சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு முட்டைக்கோசையும் முட்டைக்கோசையும் அப்படியே சேர்த்துட்டு, நான் வந்து மஞ்சள் பொடி போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது முட்டைக்கோசில் போட்டால் அது மாதிரி என்னன்னு தெரியல, பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது. அதனால் வெள்ளை முட்டைக்கோசு தான் செய்வேன். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம முட்டைக்கோசு வந்து இறக்கி கிண்ணத்துக்கு மாற்றி வைப்போம். இது என்ன முட்டைக்கோசு வேகுது. முட்டைக்கோசு வேகிறதுல வந்து இப்போ என்ன ஒரு பெரிய வந்து முட்டைக்கோசு வேகிற தண்ணியில் ரசம் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம் போட்டு புடலங்காயை சேர்க்க போகிறோம். ஆனால் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ மாற்றிடுவோம், கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். பாருங்கள், அருமையாக புட புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை தட்டுக்கு மாற்றிக்குவோம். க கிண்ணத்துக்கு காய் எல்லாம் நிறைய போட்டு கடம்ப சாம்பார் தான் இப்போ. இங்கே பாருங்க, நம்ம கொட்டைக்கச்சியில் காய்ச்ச மாங்காயை சின்னமாக என்னமோ அபூர்வமாக ரெண்டு காய்ச்சி இருந்துச்சு, அதை அறிய முடியலை, அதனால் அப்படி அரிஞ்சு போட்டிருக்கேன். பருப்பு எல்லாம் போட்டு வெந்துருச்சு. இப்போ காயை சேர்ப்போம். சாம்பார் இல்லாமல் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன். எனக்கு தக்காளி ரசம் ரெடி. என்னென்னா முருங்கைக்கீரை சுண்டுறதுக்காண்டி வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு எல்லாம் போட்டேன். இப்போ முருங்கைக்கீரையை சேர்ப்போம். விரதத்தன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சுண்டணுங்க, அதனால் சுண்டுறேன். கரண்டி அப்படி திருப்பிக்கிட்டிங்கன்னா சுண்ட நல்லா வரும்.
பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டு இறக்கி கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். அவ்வளோதாங்க. பச்சையாகவும் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டியும் இருக்கணும். இந்த பக்குவத்தில் இறக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக நம்ம வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். அப்பளம் பொரிச்சாச்சு, வடை சுட்டாச்சு, சமையல் ரெடி ஆயிடுச்சு. காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அப்பளம் அப்பளமும் பொரிச்சிட்டேன். அப்புறம் கதம்ப சாம்பார் அதுவும் ரெடி. அப்புறம் முருங்கைக்கீரை கூட்டு, அப்புறம் வெண்டைக்காய் பிரட்டல், அப்புறம் புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொடி மாஸ், அப்புறம் முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் அப்புறம் வடை, வடையும் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல், அப்புறம் பால் பாயாசம் எல்லாமே ரெடிங்க. இவ்வளோ தான் செஞ்சு முடித்தாச்சு. இனி சாமிக்கு மட்டும் விரதம் பண்ண வேண்டியதான். இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. அவ்வளோதாங்க, சமைச்சு முடிச்சுட்டாங்க. சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து சாதம் எடுத்தாச்சு. கதம்ப சாம்பார் இது எடுத்தாச்சு. ரசம், முருங்கைக்கீரை கூட்டு, முருங்கைக்கீரை சுண்டியிருக்கேன், வெண்டைக்காய் பிரட்டல், புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொடி மாஸ், முட்டைக்கோஸ் பொரியல், வடை, பாயாசம், பொங்கல், அப்பளம், பாயாசம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே முடிஞ்ச மட்டும் நான் காமிச்சிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.